Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான சாஃப்டான ஜூஸியான குலாப்ஜாமுன் ரவை பால் வச்சு செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள், நினச்ச உடனே செஞ்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு பேனில் 3/4 டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கிறேன். இதில் திக்கான பால் 1.5 கப் அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சிடலாம். இப்போ இந்த பால் கொதிக்க போகிற சமயத்தில் 1 கப்பு ரவையை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே விடாமல் கிளறி விட்டுக்கலாம். இந்த ரவை வெந்து நல்லா திக்காயிட்டு வரணும். இப்போ ரவை நல்லா வெந்து திக்காயிட்டு வருது. இதை விடாமல் கிளறி விட்டுக்கலாம். இப்போ ரவை நல்லா வெந்து திக்காக திரண்டு வருது. இந்த சமயத்தில் ஃப்ளேமை லோவுக்கு குறைச்சிட்டு விடாமல் இப்படி பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ பேனில் ஒட்டாமல் வருது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுக்கலாம். அடுத்து இப்போ இன்னொரு பாத்திரத்தில் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துட்டு தண்ணி 1.5 கப்பு சேர்த்து ஸ்டவ்வை பற்ற வச்சு வச்சிடலாம். இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வந்தால் போதும், பாகுப்பதம்லாம் தேவையில்லை. ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு இருந்தால் போதும். இப்போ இதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதித்து வருது பாருங்கள், லேசாக பிசு பிசுப்பாக இருக்குது. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இப்போது இந்த வெந்த ரவை நல்லா ஆறிடுச்சு. இதை நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு சாஃப்டான டோ மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அடுத்து ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நெய் எடுத்துகிட்டு அதை கையில் கொஞ்சம் தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து சின்ன சின்ன பாலாக உருட்டி போட்டுக்கலாம். நமக்கு எந்த சைஸில் ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி உருட்டி போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ இருப்பு சட்டியில் எண்ணெயை ஊற்றி ஸ்டவ்வில் வச்சிடலாம். இப்போ இந்த எண்ணெய் ஓரளவு காஞ்சால் போதும், ரொம்ப காஞ்சிடக்கூடாது. இப்போ இதை உருட்டி வச்சுருக்கிற உருண்டைங்களை போட்டுக்கலாம். இது மீடியம் ஃப்ளேம்லேயே நிதானமாக வேகட்டும். ஹை ஃப்ளேமில் இருக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வேகிறதுக்கு முன்னாடியே மேலே ரொம்ப தீஞ்சு போயிடும். இப்போ இதை பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்து கலரும் கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்துடலாம். அடுத்து இப்போ மீதம் இருக்கிற உருண்டைங்களையும் போட்டுக்கலாம். இப்போ இது வேகிற நேரத்தில் இப்போ வெந்த உருண்டைங்களை பாகில் போட்டுடலாம். பாகில் போடுறதுக்கு முன்னே அது லேசாக பாகை சூடுபடுத்திக்கலாம். இப்போ இது பாகில் ஊறிட்டுருக்கட்டும். இப்போ இதையும் நல்லா பரட்டி விட்டு பரட்டி விட்டு வேக விட்டுக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இதையும் எடுத்துடலாம். இப்போ இதையும் பாகில் சேர்த்து கிளறி விட்டுட்டு ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே வச்சிடலாம். இந்த குலாப் ஜாமுன் நல்லா ஊறி ரொம்ப ஜூஸியாக சாஃப்டாக மாறிடும். இப்போ பாருங்கள், இந்த குலாப் ஜாமுன் எவ்வளோ சாஃப்டாக ஜூஸியாக இருக்குது. வாயில் போட்டதுமே கரைஞ்சிடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.